வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் அட்டை அப்டேட் திடீர் மாற்றம் சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்வதற்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஆன்லைன் மூலமாக திருத்தத்தை மேற்கொள்ள ரூபாய் 25உம் நேரில் திருத்தத்தை மேற்கொள்ள ரூபாய் 50உம் கட்டணமாக பெறப்படும். தகவல்களை புதுப்பிப்பதற்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இதற்கான காலக்கெடு மேலும் 3 மாதங்கள் நீட்டிக்கப்பட்டது. மக்களின் சமீபத்திய அடையாளச் சான்றையும் முகவரி சான்றையும் பதிவு செய்ய இந்திய ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டை தேவைப்படும் அலுவலகங்கள் மற்றும் விண்ணப்பங்களில் பழைய புகைப்படம் அல்லது பழைய முகவரி காரணமாக ஏற்படும் குழப்பங்களை தவிர்ப்பதற்கு இந்த தரவுகளை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI இந்தியாவில் வசிப்பவர்கள் தங்கள் ஆதார் விவரங்களை 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையில் ஆன்லைன் மூலமாக இலவசமாக புதுப்பிக்க அனுமதிக்கிறது. ஆவணத்தை புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் தங்கள் அடையாளச் சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதார் என்பது பயோமெட்ரிக் மற்றும் மக்கள் தொகை தகவலின் அடிப்படையில் இந்திய மக்களுக்கு வழங்கப்படும் 12 இலக்க தனித்துவ அடையாள எண். ஆதார் ஒரு நபருடைய கண்விழி, கைரேகை ஆகிய பயோமெட்ரிக் தகவலுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் போலி மற்றும் பொய் அடையாளங்களை கண்டறிவதன் மூலம் குடியிருப்பாளர்களிடையே நகல் எண்களை தடுக்கிறது. எந்த ஒரு குடியிருப்பாளரும் நகல் எண் இருக்கக்கூடாது, ஏனெனில் இது அவர்களின் தனிப்பட்ட பயோமெட்ரிக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது மோசடி மற்றும் பொய் அடையாளம் காணும். ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது பல்வேறு அரசு சேவைகளை தொடர்ந்து பெறுவதற்கு அவசியம். இந்த 12 இலக்க ஆதார் எண் பல சேவை இணையதளங்களில் அடையாள சரிபார்ப்புக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகள் 2016 படி தனிநபர்கள் தாம் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் தங்கள் அடையாளச் சான்று மற்றும் POI ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம். 5 மற்றும் 15 வயதில் நீல ஆதார் அட்டையில் புதுப்பிக்க வேண்டிய குழந்தைகளின் பயோமெட்ரிக் விவரங்களும் இந்த விதி பொருந்தும். வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.